ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தேவனை ஏமாற்ற இயலாது. என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். சங்கீதம் 139வது அதிகாரம் 3வது வசனம். இந்தியர்கள் அனைவருக்கும் பிரத்யேகமான 12 இலக்க அடையாள எண் கொடுக்க வேண்டும் என்று இந்திய அரசாங்கத்தால் 2009ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் ஆதார் அடையாள அட்டை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆதார் என்ற இந்தி வார்த்தைக்கு ஆதாரம் அல்லது அடிப்படை என்று அர்த்தம். இந்த அடையாள அட்டையில் குறிக்கப்பட்டிருக்கும் எண்ணின் அடிப்படையில் போலி மற்றும் ஏமாற்று அடையாள அட்டைகள், குடும்ப அட்டைகள், ஆள் மாறாட்டம் போன்றவற்றை தவிர்க்கலாம். முன்னதாக ஒரு நபரின் கையெழுத்து, விரல்களின் ரேகைகள், கண்ணின் கருவிழி ஆகியவற்றை கணினியில் பதிவு செய்து வைத்துக் கொள்வார்கள். ஒரு நபரிடம் காணப்படும் ரேகைகள் மற்றும் கருவிழியின் தோற்றம் உலகில் எந்த மனிதனுக்கும் ஒத்து போகாது. அது நமது கர்த்தரால் ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மையுடன் படைக்கப்பட்டதை உறுதிப்படுத்துகிறது. நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். சங்கீதம் 139வது அதிகாரம் 14வது வசனம். எனவே இவ்விதம் பதிவு செய்யப்பட்டு கொடுக்கப்படும் எண்ணின் தடவியல்களின் அடிப்படையில் ஒரு நபர்தான் இருக்க முடியும். ஒரே நபர் இரண்டு பெயர்களிலோ ஒன்றிற்கும் மேற்பட்ட விலாசங்களிலோ அடையாள அட்டைகள் வைத்துக்கொள்ள முடியாது. அது மாத்திரமல்லாது வெளிநாடுகளிலிருந்து சட்ட விரோதமாக குடியேறுபவர்களையும் கண்டுபிடிக்க இந்த ஆதார் அடையாள எண் உதவும். ஒரே நபர் பல பெயர்களில் ஏமாற்றி அரசாங்க உதவிகளையும் சலுகைகளையும் பெறுவது இதன் மூலம் தவிர்க்கப்படும். இந்த திட்டத்தை நிறைவேற்றி முடிக்க சுமார் 18,000 கோடி செலவாகும் என்று திட்டமிட்டிருந்தார்கள். இதுவரை கிட்டத்தட்ட இந்தியாவில் உள்ள எல்லோருக்கும் இந்த அடையாள எண் வழங்கப்பட்டுள்ளது. சொற்ப நாள் வாழும் இவ்வுலகில் ஏமாற்றி வாழ்பவர்களை கண்டுபிடிக்க என்னவெல்லாமோ அரசாங்கம் செய்ய வேண்டியது உள்ளது. நமது ஆண்டவரை எல்லளவும் ஏமாற்ற இயலாது. அவருக்கு நம்மை தெரிந்து கொள்ள அடையாள அட்டைகள் தேவையில்லை. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமுமாய் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எபிரேயர் 4வது அதிகாரம் 13வது வசனம். எனவே இதை கேட்பவர்கள் யாராக இருந்தாலும் இந்த உண்மையை மனதில் கொண்டவர்களாக நேர்மையுடன் தேவனுக்கு பயந்து ஜீவனம் பண்ணுவோம். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.